Hasini. Hi friends, welcome to Hasini Fashion's. இன்னைக்கு நானும் எங்கள் அம்மாவும் தக்காளி தோசை தான் செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் அது செய்யறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்துக்கலாம் வாங்க. ரெண்டு பேருக்கு ரெண்டு தக்காளி, ஒரு இஞ்சி, நாலு பல் பூண்டு. எனக்கு காரம் பிடிக்காது, அதனால ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம். ஃபர்ஸ்ட் இதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாமா? வாங்க. நான் தான் அரைக்க போகிறேன். எப்பவுமே எங்கள் அம்மா தான் அரைப்பாங்க. இப்போ ஃபஸ்ட் டைம் நான் அரைக்கிறேன். இன்னும் அரைக்கணுமா?
ஓப்பன்.
வாங்க வாங்க, எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். வா, சூப்பராக இருக்குல்ல? செம்ம வாசனை வருது. இப்போ நம்ம இதை நம்ம மாவுல போட்டு நல்லா கரைச்சி தோசை ஊற்றிக்கலாம் வாங்க.
உன் அப்பாக்கு அன்னைக்கு பணம் தேவைப்பட்டது, உன் அம்மாக்கு. அதுதான் வித்தியாசமே.
ஏய், இங்க பாரு, நீ சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காத, சரியா? மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் எதோட கம்பேர் பண்ணிட்டு இருக்க நீ?
ஆண்டி, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ராதிகா அவங்க ஹாஸ்பிட்டல் பில் கட்டக்கூடாதாம். பாட்டி பணம் கொடுக்கறேன்னு சொன்னாங்க. செழியன் என்னடானா, நீங்க பணம் கொடுக்க வேண்டாம், நானே பாத்துக்கிறேன்னு சொல்றான்.
இப்போ இதை நல்லா கலக்கிக்கலாமா?
எந்த கவலையும் இல்லை. ஆனா அவர் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது, அவ்வளவுதான். இன்னொரு தடவை அவர் இந்த வீட்டுக்குள்ள நுழையறதையோ நாட்டாம பண்றதையோ என்னால அனுமதிக்க முடியாது.
அங்கிளே முதல்ல வரவே மாட்டார் ஆண்டி.
அப்படி நடந்தா அவங்களுக்கு நல்லது. இல்லைன்னா நான் இந்த தடவை சும்மா இருக்க மாட்டேன்.
இன்னைக்கு நான் தான் தோசை ஊற்ற போகிறேன். எப்படி இருக்குன்னு ஊற்றிட்டு பார்க்கலாம். எனக்கு இப்போ எக்ஸைட்டடாக இருக்குது, எப்படி வரப்போகுதுன்னு தெரியல.
Gum swelling, bleeding.
இது ரெடி ஆகிட்டோன்னே ஃபஸ்ட்டு யாருக்கு தெரியுமா தரப்போகிறேன்? எங்கள் பாட்டிக்கு தான். ஏன்னா டெய்லி எங்கள் பாட்டி தான் சாப்பாடு செய்வாங்க. இப்போ நாங்கள் செஞ்சு எங்கள் பாட்டிக்கு கொடுக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், நல்லா சூப்பராக தான் இருக்க போகுது.
இது கொஞ்சம் பின்னாடி வேவற இது வந்து இங்கே சைட்லலாம் இதுவாகும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம திருப்பி போடலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம சைடில் திருப்ப முடியுதான்னு பார்த்துக்கலாம்.
இருக்கிறது நல்லது. உங்களுக்கும் கேட்கும் சொல்றது கேளுங்க.
அச்சோ, தோசை பிச்சுக்கிச்சே. பரவாயில்ல பரவாயில்ல, எப்படியும் நம்ம சாப்பிட தான் போகிற போகிறோம். பிச்சுக்கிட்டா என்ன, உடச்சிக்கிட்டா என்ன. இப்போ இது ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ இது ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஒரு ஸ்பெஷல் சட்னி வச்சுருக்கோம். இதுதான் மதுரை சட்னி. நல்லா சாதா தோசைக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ தக்காளி தோசை வேற செம்ம டேஸ்ட்டாக இருக்க போகுது. வாங்க வாங்க, எங்கள் பாட்டி கொடுக்கலாம்.
டாடி முதல்ல ஓகே சொல்லுவாரா? சொல்லணும், சொல்லி புரிய வைக்கணும். நீங்க ரெண்டு பேரும் பேசினா கண்டிப்பா அவன் கேட்பான்.
பாட்டிக்கு கொடுத்தாச்சு. பாட்டி செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye.